One India நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, எத்தனை பயிற்சிகள் வந்தாலும் அந்த சனி பயிற்சிக்கு மட்டும் ஒரு தனி முக்கியத்துவம் இருக்குங்க. அதுதாங்க பயம். ஏன்னா எனக்கு ஏழரை வந்துருச்சா, எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சா, எனக்கு வந்து விரைச்சனி போயிட்டுருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு சனியினுடைய தாக்கங்களை ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த சனி வந்து எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாவது நாள் பதினொன்று மணிக்கு, அதாவது இரவு பதினொன்று மணிக்கு மாறுறாருங்க. இது திருக்கணிதப்படி, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து நிறையா பஞ்சாங்கங்கள் இருக்குது, இந்த டைமிங் வேரியேஷன்ஸ் இருக்கும், சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கும். ஆனால் திருக்கணிதம்ன்றது திருத்தப்பட்ட கணிதம், நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ இதன்படி வந்து சனி பயிற்சி இப்போ வந்து மீன ராசிக்கு போகிறாங்க. இதனால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாங்க. முதல் ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தான். உங்களுக்கு இப்போ மீன மீனத்தில் வர்றதுனால ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லா கோள்களுடைய நிலையை வைத்து தான் நம்ம சனி பெயர்ச்சி பலன்களும் நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த குருவும் மாறுவார் மே மாதத்தில், அதே மாதிரி ராகு கேதுவும் மாறுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் மாறப்போகுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு மெயினாக இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லும் பொழுது சனியால் உங்களுக்கு நன்மை வருமா தீமை வருமா அப்படின்னு பார்க்குறது நிச்சயமாக தீமை வராதுங்க. ஏன்னா சனி பகவானுடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பலம் சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ அதற்கு உண்டான பனிஷ்மெண்ட்டுக்கு உண்டான டைம் தான் இது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லதே நடக்கும். அதை சொன்னாங்க, மடியில் கனம் தானே வழியில் பயம்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொண்டாலே Sani Bhagavan உங்களை எதுவுமே செய்ய மாட்டாருங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை மிக சிறப்பாக இருந்தால், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்ல தசை புத்திகள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. இருந்தாலும் ஏழரை சனிக்கு உண்டான ஒரு சில பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணுறீங்கன்னா, ஏழு தீபம் வந்து சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் நிச்சயமாக உங்களுக்கு குறையுங்க. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பயிற்சி அப்படின்னு கேட்கறது புரியுது. சரிங்க, இந்த சனி வந்து எங்கேருந்து எங்கே மாறாரு பார்க்கும்பொழுது லாபஸ்தானக்கு ஸ்தானம் என்று சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போகிறாருங்க. ஸோ பதினொன்றாவது இடம்ன்றது உபஜயஸ்தானம் என்று சொல்லுவாங்க. ஜெயம் என்றாலே எதை குறிக்கும்? வெற்றியை குறிக்கும். அதுவும் சனி பகவானுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமே Sani Bhagavan தான். அதாவது நமக்கு யோகக்காரகன். எல்லா ராசிக்கும் Sani Bhagavan நல்லது செய்வார் சொல்ல முடியாது. அது குறிப்பாக ரிஷப ராசிக்கு Sani Bhagavan நண்பர், நட்பு வீடு அப்படின்னும் போது அவர் எப்படி அதுவும் நல்ல ஸ்தானத்தில் லாபஸ்தானத்துலேயே வரும்போது ஒரு ஃப்ரெண்டாக இருக்கவன் லாபஸ்தானத்தில் வந்தால் எப்படி நடக்கும்? நல்லதே நடக்க போது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர் உங்களை காப்பாற்றுவார். ஒரு பெரிய பெரிய விஷயத்துலேருந்து நான் எஸ் ஆனேன்னா இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய சனியால் தான். அதுவும் மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். நிச்சயமாக புதிய தொழில் துவங்குவீர்கள். திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைக்கும். மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட நல்ல ஒரு புதிய நட்பு கிடைக்கும். அது நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் பொருளாதாரத்துலேயும் சரி, மன விஷயத்துலையும் சரி மிக சிறப்பான ஒரு காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்றால் அது ரிஷபராசி என்பவர்களுக்கு தான். ரொம்ப கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்திற்குண்டான விடிவு காலம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடக்க போகுதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் வந்து குறிப்பாக சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் படிங்க. அதாவது காகத்வஜாய் வித்மஹே கட்காஸ்தாய் தீமஹி தன்னோ மந்தக பிரச்சோதயாது. இது நீங்கள் ரெகுலராக படிங்க. சனியினுடைய ஏன்னா சனியும் உங்களுக்கு நட்புனால மிக நல்ல பலன்களை உங்களுக்கு தருவாருங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan அவரும் உங்களுக்கு நட்பு கிரகம் தான். அவர் அஷ்டமாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கார். தொழில் ஸ்தானத்துக்கு போகிறாங்க. இப்போ மிதுன ராசி அன்பர்களில் வேலை இல்லாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் வந்து எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், ஒரு நிரந்தர பணி கிடைக்கலையே அப்படின்லாம் ரொம்ப ஏக்கத்தோடு இருப்பாங்க இல்லையா. அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம்னே சொல்லுவேன். ஏன்னா பத்தாவது இடம் என்றது தொழில் ஸ்தானம். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது பாவியாகி அந்த Sani Bhagavan வந்து சேர்றாரு. நிச்சயமாக நான் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்திருக்க நினைத்த ஒரு இலக்கை தாண்டி வரக்கூடிய உங்களுக்கு பலன் இருக்குங்க. சரிங்களா? சரி, உங்களுடைய ராசிக்கு நீங்கள் என்ன செய்யலாம் இந்த விஷயத்தில், அதாவது சனி பெயர்ச்சியினால் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதாவது புனர்பூசம் நட்சத்திரம், இந்த அவங்க அவங்களுடைய நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா திருவாதிரை, நீங்கள் வந்து அந்த நட்சத்திரப்படி கோவிலுக்கு சென்று நீங்கள் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து விட்டு அந்த அர்ச்சனை பொருட்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராமல் பண்ணுறது நல்லது. முடிந்தால் திருநள்ளாறு போங்க. அது அது சனி பெயர்ச்சி அன்றைக்கே போய் உட்காரணுன்றது அவசியம் இல்லை. அருகில் உள்ள கோவில் இருக்கு இல்லையா, சிவன் கோவிலே நவகிரக சன்னதி இருக்கும், அங்கே பண்ணிங்கனாலே போதுமானது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யார் அப்படின்னு பார்க்கறச்ச சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அவர் மாறக்கூடியது இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட்டு மூமெண்ட்டே உங்கள் ராசி தான். ஸோ நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துடாதீங்க. ஆனால் நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் இந்த அஷ்டம சனி தொல்லை இருந்துச்சு இல்லையா, அது உங்களுக்கு விலக போகுதுங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும்ன்ற மாதிரி விஷயங்கள், கெட்ட பெயர், அவமானங்கள், யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் போய் பலிகாடாக இருப்பீங்க, தேவையில்லாத விஷயத்தில் போய் த மூக்கு நுழைச்சிருப்பீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் சில குசும்பெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதனால் தயவு செய்து இந்த அஷ்டம சனி உங்களுக்கு விடுபட போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. புதிய தொழில் துவங்கலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையும் மிக சிறப்பாக அமையும். பணத்தை கொஞ்சம் சேர்த்து வைங்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்று பார்த்தீர்கள் என்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக உத்தமம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது மிக நன்று. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறாங்க. அஷ்டமம் என்றாலே எட்டாவது இடம் சொல்லுவாங்க. எட்டாவது இடம்னாலே ஒரு பயம் உள்ள ஒரு இடம் அப்படின்னா ஒரு விபத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் நிறைய தோல்விகள், அவமானங்கள், இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதுவும் சிம்ம ராசிக்கு குறிப்பாக Sani Bhagavan என்னது செய்வார்னு உங்களுக்கே தெரியும். கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். உங்கள் ஜாதகத்தில் சுயஜாதகத்தில் மிக அருமையான தசாபுத்திகள் நடந்தால் இந்த அஷ்டம சனியால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நம்ம கோச்சாரப்படி Sani Bhagavan அஷ்டமஸ்தானத்துக்கு வரனால வண்டி வாகனத்தில் போகும்போது மிக நிதானமாகவும் போகிறது நல்லதுங்க. ஏன்னா சிறு சிறு விபத்துகள், அதுவும் மீன ராசி தான் உங்களுக்கு எட்டாவது ராசியாக வருது. அந்த மீனம்ன்றது காலபுருஷ தத்துவம் அப்படி பார்த்தீங்கன்னா கால் பாதம், பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால் காலை பத்திரமா வச்சுக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இது பண்ணுறது. அதே மாதிரி உணவு விஷயத்தில் சிம்மராசி அன்பர்கள் ஹெல்த் வைஸில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் வந்து இந்த சுகர் பேஷண்ட்லாம் அந்த ஹார்ட் பிரச்சனைகள் வர்றதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஹெல்த் விஷயம்னா பயமுறுத்துற நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் ஜாதகத்தில் மிக அருமையான ஒரு விஷயங்கள் இருந்தால் நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு பாதிக்கப்படாதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கடவுளுக்கு என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, பிள்ளையாரை பிடிச்சிங்க. அதுவும் அரச மர பிள்ளையாரை வந்து நீங்கள் ஒரு ஒன்பது முறை ஞாயிற்றுக்கிழமை தோறும் சுற்றி வந்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். முடிந்தால் அருகம்புல் வந்து சாத்துங்கள். வாழ்த்துக்கள். Kanni ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி, அதாவது இதுவரை இருந்த ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய Sani Bhagavan உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்க. இப்போ ஏழாவது இடத்துல களத்திர ஸ்தானத்துக்கு போகிறாங்க. ஸோ Kanni ராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். ஏழாவது இடம் என்றாலே அது களத்திரத்தை, திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த Sani Bhagavan வர்றதுனால அது திருமணம் மட்டுமா அந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர் அப்படின்றது. இப்போ பார்ட்னர்னாலே மனைவி வந்துடுவாங்க, பார்ட்னர்னாலே ஃப்ரெண்டு வந்துடுவாங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அவங்க ரொம்ப நம்பிடாதீங்க முழுமையாக. யார் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி Kanni ராசி அன்பர்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டு தொழிலெலாம் செய்கிறாங்க இல்லையா, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த வரவு செலவுகளை கரெக்டாக பார்த்துக்கணும். அதேமாதிரி அவங்கக்கிட்ட பகச்சிக்காமல் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். இல்லைன்னா தேவையற்ற இந்த பொருள் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக நல்லது. பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க ஜாதகப்படி மிக அருமையான திசைகள் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த சனி பகவானால் உங்களுக்கு சில துன்பங்களை வந்து ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்றால் சில பரிகார முறைகளை சொல்கிறேங்க.
நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானுக்கு அப்படின்னாலே எள்ளு தாங்க. அந்த வந்து சாதத்தில் எள்ளை வந்து பிணைஞ்சிட்டு அதை வந்து காக்காக்கு நீங்கள் காலையில் காலையில் ஒரு பிடி அளவு போட்டுட்டு வந்தீங்கனாலே ரொம்ப நல்லது. ஏன்னா காகம் என்பது மூதாதையர்கள் அற்புதமான ஒரு பறவை சொல்லுவாங்க. எல்லா அமானுஷ்ய சக்தியும் அதுக்கு தெரியுன்றாங்க. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த ஒரு வழியாகவும் வராங்கன்றாங்க. அதே மாதிரி சனி பகவானுடைய வாகனமும் காகம் என்பதனால அந்த சனி பகவானை கூல் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள்.